Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு டவுன் ஹாலுங்கிற ஏரியாவுக்கு வாங்க. ஸோ அங்க இருந்துட்டு நம்ம ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹாஃப் கிலோமீட்டர் தான். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். லொகேஷன் போய் Lucky Silks அடிச்சனாலே உங்களுக்கு ரூட் ஈஸியாக காமிச்சிடும். அது போக ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதை அட்டன் பண்ண, அதை கால் பண்ணுங்க. அது சப்போஸ் கால் எடுக்கல அப்படின்னாலும் இந்த வீடியோ நீங்க ரெகுலராக வாட்ச் பண்ற மாதிரி இருந்தால் கரெக்டாக நம்ம வீடியோ முடிஞ்சோன்னே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நான் கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு டவுன் ஹால் வந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிற அட்ரஸ் வீடியோ போட்டிருப்போம். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். நியரஸ்ட்டாக தான் இருக்குது, ஈஸியாக வந்துடலாம். ஸோ நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் சின்ன ஷாப் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். மெயினாக ஆஃபர் சாரீஸ் தான் எக்கச்சக்கமாக நம்மள்ட்ட இருக்கும். ரெகுலர் சாரியோட ஆஃபர் சாரீஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். புது டிசைன்ஸும் நிறைய கொண்டு வந்திருப்போம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாம நம்ம ஷாப்புக்கும் ஒன் டைம் விசிட் பண்ணுங்க. ஏன்னா இங்கே மட்டும் கிடையாது, பெங்களூரு, மைசூர், ஹைதராபாத் அங்கிருந்துலாம் வந்து நம்மள்ட்ட ஹோல்சேல் எடுத்துட்டு போறாங்க. ஸோ அதுக்காக தான் உங்கள்கிட்ட ரிமைண்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு ஒன் டைம் விசிட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் பார்க்க போறோம். ஸோ 1500 டு 2000 ரூபாய் விற்கக்கூடிய நல்ல லக்ஸுரி சாஃப்ட் சில்க் சாரீஸ் இப்போ நம்ம ஆஃபர்ல 595 ரூபா கொடுக்குறேன். ஆமாங்க, வெறும் 595 ரூபா கொடுத்துறேன். ஸோ 595 ரூபா தானே கொடுக்குறாங்க, இளம்பிள்ளையில இருக்க அந்த மாதிரி சாரி தானே அப்படின்னு யாருமே நினைச்சிடாதீங்க, தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. இதோட லக்ஸுரி சாஃப்ட் சில்க் வேற, நார்மல் சாஃப்ட் சில்க் வேற, ரெண்டு சாஃப்ட் சில்க் இருக்கு. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே மிக்ஸ் ஐட்டம் தான். ஸோ சிங்கிள் சிங்கிள் பீஸ் உள்ளது. லக்ஸுரி சாஃப்ட் சில்க் தான் கொடுக்குறேன். ஸோ அது நீங்க எந்த இடத்துல நீங்க போய் கேட்டாலும் 1900 ரூபா 2000 அந்த ரேஞ்ச் வரும். ஆனால் இப்போ நம்ம ஆஃபர் வெறும் 595 ரூபா தான் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்க ரெண்டு சேரி எடுக்கிற ஷிப்பிங் வெறும் 50 ரூபா தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்கு ஒரு சாரியை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, லக்ஸுரி சாஃப்ட் சில்க்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு தேன் கலர்ல ஒரு அருமையான ஒரு பார்டர் கொடுத்து அதுக்கு முந்தானி சூப்பரான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஷைனிங்கை நீங்க பாத்தீங்கன்னாலே வீடியோல தெரியும். ஸோ லக்ஸுரிக்கும் நார்மலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே லக்ஸுரி டைப். இது வந்து 2200 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி. ஆனா இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஆல் செல்ஃப் சாஃப்ட் சில்க் சொல்லுவாங்க. ஸோ ஜக்கார்ட் சாரி. ஸோ இதெல்லாம் நீங்க மார்க்கெட்ல நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க மார்க்கெட்ல எங்க பாத்தீங்கன்னாலும் ஸோ வீவிங் பண்ற இடத்துல இதெல்லாமே ஹேண்ட்லூம் வீவிங்மா. ஸோ இது வீவிங் பண்ற இடத்துல எங்க பாத்தீங்கன்னாலும் கண்டிப்பா எந்த ஷாப்ல பார்த்தாலும் கண்டிப்பா குறைஞ்சது உங்களுக்கு 2000 மேல தான் வரும். ஆனா நம்ம Lucky Silksல வெறும் 595 ரூபாய் தான் கொடுக்குறேன். ஸோ இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஃபர் இருக்காது. இங்க பாருங்க, லக்ஸுரியில பாருங்க. ஸோ குவாலிட்டி பாருங்க, நம்ம குவாலிட்டி தான் இந்த லக்ஸுரியில மெயின். ஸோ அவ்வளோ அழகான ஒரு சாஃப்ட் சில்க்கு. ஸோ பல்லு டிசைன்ஸ் எல்லாமே செம்ம அழகா இருக்கும். பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட ஒரு கியூட்டான ஒரு சாரி. இப்போ முகூர்த்த சீசனு. ஸோ நீங்க யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற பர்பஸ் இருந்தால் கண்டிப்பா இதை நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணுங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு திருப்பி வராது. மார்க்கெட்ல 1400 1500 விற்கக்கூடிய சாரீஸ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, லக்ஸுரியில சூப்பரான ஒரு சாண்டில் கலரு.
ஸோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு அழகான ஒரு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குவாலிட்டி நீங்க கையில எடுக்கிறப்பவே அந்த ஃபீல் தெரியுமா? ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ அது கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் டைப்போட ஒரு சாஃப்ட் சில்க் வந்திருக்கு. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் புட்டா டிசைன் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர், இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கும் சாரி. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ அடுத்தது ஆல் செல்ஃப் சாரி. பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சான்ஸ்லெஸ் ஆயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் நீங்க புக் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. பார்ட்டி வேர்க்குல இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். வேர் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ டபுள் கலர்ல லக்ஸுரி சாஃப்ட் சில்க் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ அந்த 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 ஷைனிங் அந்த லுக் வைஸ் நீங்க பார்த்தீங்கனாலே நான் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டபுள் ஷேட் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அருமையான பாட்டில் கிரீன் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலர் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பாட்டில் கிரீன் தான். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு முந்தானி, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. முந்தானி எல்லாமே செம்ம சூப்பரான ஒரு பியூர் லக்ஸுரி இது. நீங்க என்ன கசக்கு கசங்க இது பண்ணுங்க, சாரி எதுவுமே ஆகாது. அதுதான் லக்ஸுரிங்கிறது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, ஒண்ணுமே ஆகாது, அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ இங்க பாருங்க அவ்வளவு கியூட்டான ஒரு சாரி. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு சின்ன ஒரு டசர் பார்டரோட வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்காக தான் இப்போ ஆஃபர்ல போட்டிருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸ் எடுக்கிறவரும் ஷிப்பிங் வந்து வெறும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பேரட் கிரீனு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த கலர், அந்த பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு டிசைனு. ஸோ இதுவுமே உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட் தான் கொடுக்குறேன். ஸோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி என்ன கலர் வருதோ சேம் அதே கலர் தான் பிளவுஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த பிளவுஸ் ஒன்று நம்ம காமிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ அடுத்தது லக்ஸுரியில வந்துருச்சு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலரு, அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். பாருங்க பல்லு டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ கியூட்டான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு பார்டரு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுல லக்ஸுரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு colour combination. So parrot green வேணும் அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு பேரட் கிரீன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இது வந்து பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துடும். ஸோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது முந்தானி, இது பாடி ஃபுல்லாமே இந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே செம்ம அழகா இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா 2000 அபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுதான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ரேட்டு கண்டிப்பா கிடைக்காது. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அந்த டிசைன் பாருங்க, மீனா புட்டாவோட செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு ஆஷ் கலரு, கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான நேவி ப்ளூ கலரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிச்சான ஒரு பேட்டர்ல மட்டும் தான் இந்த மாதிரிலாம் வரும். லக்ஸுரியில மட்டும் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. ஸோ இது முந்தானி, இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ வாவ், எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்பவே அழகான பிடிச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன் இதான் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாவும் இருக்கு சாரி, பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு டபுள் ஷேட்ல ஒரு பிங்க் வித் ஒரு சூப்பரான லக்ஸுரியில கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பல்லு டிசைன்ஸ் பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. அந்த இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே அந்த ஷைனிங் டைப்ல இருக்கக்கூடிய சூப்பரான சாஃப்ட் சில்க். பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம டிஃப்ரெண்டான ஒரு பல்லு. ஸோ குவாலிட்டிக்கு வந்து நாங்க இருக்கிறோம் கேரண்டிக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த ஷைனிங் இது எல்லாமே. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபரா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அட்டகாசமான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லலாம். இந்த ரேட்டுக்குலாம் வந்து சான்ஸே கிடையாது. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு பிரைடல்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செல்ஃப் டிசைன். ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்கக்கூடிய சாரீஸ் இதுன்னு சொல்லலாம். ஸோ செல்ஃப்ல வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கேன். ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு அருமையான கியூட்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரு. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு ஆல் ஓவர் சேம் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு சாரி பாக்குறதுக்கு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல அந்த ஃபிளவர் டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. ஸோ பிங்க் கலர்ல அழகான ஒரு முந்தானியோட செம்ம சூப்பரான ஒரு சாரி. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது பார்டர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்றேன், செம்ம அழகான சாரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால இது கூட சேர்த்து நான் கலந்து போட்டிருக்கேன். பாருங்க, இதுல பீஸ் அதிகமா கிடையாது. இது ஒரு கலர் ஒன்று இருக்கு. ஸோ அடுத்தது கிரீன் கலர் ஒன்று இருக்கு. இது காமிச்சிடுறேன். உங்களுக்கு எது வேணாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம், அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ ரிச் பல்லு இல்லாம நல்ல ஒரு புட்டா பல்லுல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஷைனிங்ல கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரி. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ், எதுவுமே டிஃபெக்டோ டேமேஜ் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ், ஃப்ரெஷ் பீஸ். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ அடுத்தது பாருங்க, மாம்பழ கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலரு. ஸோ இந்த கலர்ல நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க மாம்பழ கலர்லாம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் பேட்டர்ன் காம்பினேஷன் எல்லாமே செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு மயில் கழுத்து கலர், அதாவது ப்ளூ கலரு பாருங்க. இது ஒரு கலர், இது வேண்டாம், செல்ஃப் டிசைன் இருக்கு. ஸோ கான்ட்ராஸ்ட் நம்ம முதல்ல முடிச்சிடலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு சாரி பாருங்க, பிங்க் கலர்ல. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு ப்ளூ கலர்ல முந்தானி மீனா புட்டோட கொடுத்துருக்காங்க. 1800 அந்த ரேஞ்ச் வருமோ. ஸோ நீங்க எந்த ஷாப்ல வேணாலும் நீங்க விசாரிச்சு பார்த்துக்கலாம். 1800 1900 கம்மி இல்லாம நீங்க இந்த சாரியை நீங்க வாங்கவே முடியாது, டபுள் வார்ப்பு குவாலிட்டி. ஸோ அடுத்தது பாருங்க ஒரு கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். ஸோ சாரீஸோட ஷைனிங்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம கிளாஸான ஒரு கியூட்டான ஒரு சாரீ. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு இங்கிலீஷ் கலரு. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் இங்கிலீஷ் கலர் கேட்பாங்க. அப்படி லைட்டை வெளியே லைட் போட்டிருந்தா போட்டுருங்க. செம்ம சூப்பரான ஒரு காம்பினேஷன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Ash colour. So அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ அடுத்தது வாடாமல்லி கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னா இது வாடாமல்லி கலரை சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. இந்த சாரி ஃபுல்லாமே இந்த அழகான ஒரு பெரிய பெரிய புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது மாம்பழ கலரு. ஸோ எல்லாத்தோட ஃபேவரட் கலர் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாம்பழ கலரை சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த சின்ன சின்ன புட்டா டைப் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. சாரீஸ் ஃபுல்லாமே இந்த புட்டா டைப்ல ஒரு அழகான ஒரு முந்தானியோட ரொம்பவே அட்டகாசமா ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலயே பாருங்க பேரட் கிரீனு. ஸோ சாஃப்ட் சில்க்னு எடுத்துட்டாலே புட்டா டைப்ல அதிகமா வரும். இந்தா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு புட்டா ஸ்டைல எவ்வளவு யூனிக்கா கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆல் செல்ஃபுமா 2500 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ உங்களுக்காக தான் அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க கொடுக்குற சப்போர்ட் மட்டும் தான், வேற எதுவும் கிடையாது. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு யூனிக்கான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இதெல்லாம் ரேர் பீஸ்மா, அதாவது நம்ம ரெகுலரா மார்க்கெட்ல வராத ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும் இந்த கலர் பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அதுலயே பாருங்க, இது ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு டபுள் ஷேட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம கியூட்டா இருக்கும். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் பாத்திரலாம். தூக்கி யார் ஜிசி? ஸோ இப்போ அடுத்தது காமிக்க பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர்ல பீச் வித் பிங்க் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு கோல்டன்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, வாய்ப்பே கிடையாதுமா. ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ நான் ரீசனபிள் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சாரி அவைலபிள் கிடைக்காது. ஸோ பிளாக் கலர் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாஃப்ட் சில்க்ல. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் நீங்க நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல டிஃப்ரெண்டான மெஹந்தி கிரீன் கலர்ல ஒரு அழகான ஒரு பீச் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலரு. ஸோ அடுத்தது பாருங்க இங்கிலீஷ் கலரு. ஸோ ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம அழகான ஒரு டிசைனு. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. பாருங்க ஆரஞ்சுக்கு அந்த பார்டர் பாருங்கம்மா, யாரால கொடுக்க முடியும் நீங்களே சொல்லுங்க. ஸோ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைனுமே சான்ஸே இல்லை. ஸோ அவ்வளோ அழகான ஒரு காம்பினேஷன்ல அவ்வளோ அழகான ஒரு டிசைன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டும் மேல் நல்லா கண்டிப்பா எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் என்னால எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பேன். ஸோ இங்க பாருங்க கலர் காம்பினேஷன் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சாஃப்ட் மெட்டீரியல் உங்களுக்கு லக்ஸுரி கிளாத்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ லக்ஸுரினால அந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு ஷைனிங்ல செம்ம கிளாத்தான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கிளாத்து, தொட்டு பார்க்குறப்பவே உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். ஸோ ஒரு அவ்வளோ அழகான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸோ ஆல் செல்ஃப் ஜக்கார்டில் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு கியூட்டான ஒரு சாரி இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ ஷேட்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலருக்கு. ஸோ இவ்வளோ அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக தான் இவ்வளோ ஆஃபர் நான் கொடுக்குறேன். ஸோ ரெகுலர் ரேட்டுங்கிறதே வேற, உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ வாடாமல்லி கலரு, ஸோ வாய்ப்புங்கிறதே கிடையாது. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு முந்தானி, ஸோ அழகான ஒரு சாரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட சாரீஸ் பாக்குறப்ப ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஸோ இதான் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் சும்மா அழகா ஒரு சின்ன ஒரு ஆரி ஒர்க் பண்ணி இந்த சாரியை வேர் பண்ணும்போது இதோட லுக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். ஸோ ரெகுலர் சாஃப்ட் சில்க் இல்ல, இது லக்ஸுரி சாஃப்ட் சில்க். அதையும் உங்கள்ட்ட நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், நீங்க ரெகுலர் சாஃப்ட் சில்க் நினைச்சிட வேண்டாம். ஸோ அழகான ஒரு பிங்க் கலரு, நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கிரீன் கலரு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம அழகா இருக்கும் சாரி. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு அழகான பார்டர் டைப்ல வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸோ சான்ஸ்லெஸ் ஐட்டம்னா கண்டிப்பா இதை சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு சாரி. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு இந்த பார்டரோட இந்த சாஃப்ட் சில்க் கண்டிப்பா கிடைக்காது. மிஸ்டேக் இல்லாத ஃப்ரெஷ் பீஸ். அதையும் உங்கள்கிட்ட நான் ஓப்பனா சொல்லிடுறேன். பாருங்க, அடுத்தது ஃபைனல் கலரு, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பார்டர் டைப்போட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு டிசைன் சொல்லலாம். ஸோ ஃபைனல் மயில் கலரோட நம்ம முடிச்சிடலாம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த புட்டா டைப்ல. ஒரு சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலரோட முடிக்க போறோம். செம்ம கியூட்டான ஒரு கலரு, நல்ல ஒரு லக்ஸுரி, நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் ஸ்டைல கொடுத்துருக்காங்க. முந்தானி இது ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. உங்க கையில மட்டும்தான் இருக்கு, என்ன இருக்கு, ஃபோன் இருக்கு, அதனால சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சாரி அவைலபிள் கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ்லேயே உங்களுக்கு மைல்டு மிஸ்டேக் சாரி ரேட்டை கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு ஜஸ்ட் ஒரு 10 ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார். டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார்னு பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துடுங்க. இது சைடில் பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜிஆர் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு இப்போ பாருங்க, இது ஆஜிஆர் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ Lucky Silk பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க கிரே கலரில், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அங்கே மேலே போட்டுருக்கு பார்த்தீங்களா, Lucky Silk அண்ட் புர்கான் போட்டுருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.